Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோஆப்ரேட்டிவ் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் என்ன விதமான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா part one part two already release பண்ணியாச்சு இதே சேனலில். இது பார்ட் த்ரீ இப்போ பார்க்க போகிறோம். So part one part two யாரெல்லாம் பார்க்கலையோ ஒரு டைம் டெஃபினட்டாக இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு டைம் கோத்ரூ பண்ணிட்டு போங்க. இது வந்து பார்ட் த்ரீ. இப்போ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா part one part two part three எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ போன ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து நம்ம கன்சாலிடேட் பண்ணி தான் உங்களுக்காக நம்ம காட்டிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இந்தமாதிரி ஒரு கொஷின்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் கோத்ரூ பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் முதன் முறையாக நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் டெஃபினட்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா மத்திய மற்றும் மாநில கூட்டுறவுக்கு உண்டான எல்லாத்தையுமே எல்லா வீடியோ இதில் போடுவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியும் இதே சேனலில் ஏகப்பட்ட டாபிக்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் மூலிமா. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னென்னா, what is the motto of cooperative அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியோட மோட்டோ என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதோட மோட்டோ அப்படின்னா பொன்மொழி இல்லை உறுதிமொழி எதனாலும் கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ மோட்டோ என்னென்னா மேக்ஸிமைசேஷன் ஆஃப் ப்ராஃபிட் அப்படின்றதான் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியோட மோட்டோ. அடுத்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, what is profit and loss account அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, profit and loss account shows the company's revenue and expenses over the particular time of period அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, ஸோ ஒரு ஒரு டூரேஷன் எடுத்துப்பாங்க. அதாவது மூணு மாதம் எடுத்துக்கோங்களேன். உதாரணமாக மூணு மாதம். ஸோ இந்த மூணு மாதத்தில் கம்பெனி வந்து எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்குது, ஸோ அதோட எவ்வளோ செலவழிச்சிருக்கிறாங்க, ஸோ இந்த ரெண்டையும் டேலி பண்ணோம் அப்படின்னா கம்பெனியோட ப்ராஃபிட் என்னன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதுதான் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டு. அதாவது மூணு மாதத்தில் எவ்வளோ கம்பெனி செலவழிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ கம்பெனிக்கு இன்கம் வந்திருக்குது, இந்த ரெண்டையுமே கழிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கம்பெனி ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ ப்ராஃபிட் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா அது ப்ராஃபிட், லாஸாக இருந்துச்சுன்னா அது நெகட்டிவ். ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு அக்கௌண்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, how many types of accounts are there அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியை பொறுத்தளவு எத்தனை டைப்ஸ் ஆஃப் அக்கௌண்ட் இருக்குன்னு கேட்குறாங்க. There are three different types of account is there. One is real, personal, nominal account. இந்த மூணு இதுதான் வந்து three different type of account அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா, what is debit and account அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது டெபிட்னா என்ன, ஒரு அக்கௌண்ட்டில் டெபிட்னா என்ன, டெபிட் கிரெடிட்னு சொல்லலாம், டெபிட்னா என்னன்னு கேட்குறாங்க. When you use funds from the account for a payment. So இப்போ வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து பேமெண்ட்டை எடுத்தோம் அப்படின்னா அது வந்து டெபிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா, when your bank account is debited, which means money is taken out. மணியை வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஏடிஎம் போய்
டெபிட் கார்டை இன்சர்ட் பண்ணி.
மணி எடுத்தோம் அப்படின்னா அது வந்து டெபிட்டு. இப்போ வித்ட்ரால் ஸ்லிப் எழுதி நம்ம வந்து மணி எடுத்தோம்னா அது வந்து ஒரு டெபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகுது, கழியுது அப்படின்றதான் மீனிங்கு. ஸோ இது வந்து what is credit and account அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம வந்து அக்கௌண்ட்டில் காசு போடுறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வந்து காசை போடுறது தான் வந்து கிரெடிட் அப்படின்றது மீனிங். அடுத்து பார்த்தீங்கன்னா what is depreciation கேட்குறாங்க. So depreciation means continuous reduction in the value of the property or asset. அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் தேய்மானம் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி அப்படின்னா சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் பார்த்தீங்க. இப்போ நம்ம ஒரு பைக் வாங்குறோம். ஸோ அந்த ஒரு பைக் வந்து ஃபஸ்ட்டு டைம் வாங்குறப்போ ஒரு ஒன் லேக்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒன் லேக்காக இருக்காது, கூட இருக்காது, டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அதோட அதோட இருக்கிற எல்லா பொருட்களோட தேய்மானம் எல்லாத்தையும் கழிச்சிட்டு தான் வந்து அந்த பொருளோட வந்து மறுபடியும் வேல்யூ எஸ்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ அதை அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் சொல்லுவாங்க. ஸோ இருபதாயிரம் கழிஞ்சிரும். ஸோ இதை வந்து டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ தேய்மானம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா what is G S T and brief அப்படின்னு ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அக்கௌண்ட்ஸ்லேருந்து ரெண்டு questions minimum two to three questions கட்டாயம் கேட்கப்படும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் நீங்கள் மறக்காமல் கோத்ரூ பண்ணிட்டு போங்க. இப்போ what is G S T and ப்ரீஃப்னு கேட்டுருக்குறாங்க. ஸோ ஜிஎஸ்டினா என்ன அப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்றது தான் மீனிங்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஜிஎஸ்டி இருக்கும். ஒன்று வந்து எஸ் ஜிஎஸ்டி அண்டு சி ஜிஎஸ்டி, அதாவது ஸ்டேட் ஸ்டேட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி, சென்ட்ரலுக்கு ஒரு ஜிஎஸ்டின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஜிஎஸ்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா what what is VAT and brief. So வேட்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. So VAT means value added tax. இந்த வேல்யூ ஆடட் டேக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான். ஆனால் ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் சேர்ந்து போகும். ஸோ இதுதான் வந்து இதோட டிஃப்ரென்ஸு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா what is asset and liabilities அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அக்கௌண்ட்ஸில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ட்ரேடிங்கோ இல்லை அக்கௌண்டன்ஸில் இருக்குங்களோ அவங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். என்ன அப்படின்னா ஒரு பேலன்ஸ் ஷீட் எடுத்தோம் அப்படின்னா, ஸோ பேலன்ஸ் ஷீட்டு தான் இங்கே ரொம்ப ப்ளே பண்ணும். பேலன்ஸ் ஷீட் எடுத்தோம் அப்படின்னா அதில் ரெண்டு கேட்டகரி இருக்கும், அசட்ஸு, லயபிலிட்டிஸ். ஸோ அசட்ஸ்னால் என்ன அப்படின்னா ஒரு கம்பெனியோட பில்டிங் கூட சொல்லலாம், ஒரு கம்பெனியோட சொத்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அசட் அப்படின்றது ஒரு கம்பெனிக்கு ஒரு பாசிட்டிவான எக்கனாமி தான். அதாவது ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு மணி தான் கொடுக்கும். அது கடைசி அந்த அந்த அசட்டை விற்றாங்கன்னா கம்பெனிக்கு மணி கிடைக்கும். ஆனால் லயபிலிட்டிஸ் அப்படின்னா என்னென்னா கிட்டத்தட்ட கடன் மாதிரி, ஆனால் கடன் கிடையாது, அது பொறுப்புகள். கம்பெனி வந்து ஒரு பேங்க்லேருந்து கடன் வாங்கியிருக்கு அப்படின்னா ஸோ அதை வந்து இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து பொறுப்புகள். இந்தமாதிரி வந்து கடன் சொல்லிட முடியாது, பொறுப்புகள்னு சொல்லலாம். லயபிலிட்டிஸ் வந்து பொறுப்புகள்ன்றது அர்த்தம். இங்கே என்ன ஷார்ட் என்னென்னா அசட்ஸ் அப்படின்னா நமக்கு பாசிட்டிவ், அதாவது மணியை கொடுக்கும். ஸோ லயபிலிட்டிஸ் அப்படின்னா பொறுப்புகள். பொறுப்புகள்னால் நமக்கு ஏகப்பட்ட இதை நம்ம வந்து மணியை திருப்பி கொடுக்கணும். ஸோ அதனால் அது வந்து நம்ம பாக்கெட்லேருந்து மணி வெளியில் போகிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து அசட் அண்ட் லயபிலிட்டிஸ். வியூவர்ஸில் யாராவது வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து இன்னும் ஒரு பெட்டரான எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அது நம்ம வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா which city is called the Detroits of Asia.
இல்லை அப்படின்னா which city is called the Detroits in Tamil Nadu, which city is called the Detroits of India. அதாவது ஏஷியானாலும் சரி, தமிழ்நாடுனாலும் சரி, இந்தியானாலும் சரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான். ஸோ ஆன்சர் வந்து சென்னை. ஏன் இங்கே மூணு கொஷின்ஸை கம்பைன் பண்ணி கேட்டிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி த்ரீ டிஃப்ரெண்ட்டான கொஷின்ஸை வந்து த்ரீ டிஃப்ரெண்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேட்டிருக்கிறாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆசியாவோட டெட்ராய்ட்ஸ் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்நாடு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம், ஆன்சர் வந்து ஒன்றே ஒன்று தான், சென்னை தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா which city is called Manchester of South India அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சவுத் இந்தியானா பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக கோயம்புத்தூர் தான். So Coimbatore is called Manchester of South India. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு ஜிகே கொஷின்ஸு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது பாருங்கள், what is the highest peak of India and explain brief. அதாவது ஹையஸ்ட் பீக் ஆஃப் இந்தியா இது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டுருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kanchenjunga is known as the highest mountain peak in the India அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவோட ஹையஸ்ட் பீக் எதுன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சன்ஜுங்கா. இது வந்து அஃப்கோர்ஸ் வந்து third highest peak in the world. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு மீட்டர். ஸோ இந்த நம்பரை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க கேட்குறப்ப நீங்கள் வந்து சும்மா கஞ்சன்ஜுங்கா தான் ஆன்சர் அப்படின்னு சொல்லாதீங்க, இதையும் சேர்த்து சொல்லுங்கள், அவங்க டெஃபினட்டாக இம்ப்ரெஸ் ஆவாங்க, ஓ இவ்வளோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது, ஆனால் அது கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால தான் இவ்வளோ டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஞ்சன்ஜுங்காவை இன்னொரு மாதிரி கூப்பிடலாம். எப்படி கூப்பிடலாம்னா the five treasures of snows அப்படின்னு சொல்லலாம். So the five treasures of snow அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா gold, silver, gems, grains and holy books. So இதுக்கு வந்து இன்னொரு மீனிங் இருக்குது கஞ்சன்ஜுங்கானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நல்லா பார்த்துருக்கோங்க, கோத்ரூ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா which union territory has two capitals in India அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கும், ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் வந்து ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா who built Kallanai. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரிகால சோழன் தான் வந்து கல்லணை டேமை கட்டினாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா what is called white revolution. So white revolution, blue revolution கேட்குறாங்க. ஸோ ஒயிட் ரெவல்யூஷனாக வந்து நமக்கே தெரியும், இன்க்ரீசிங் the milk தான் வந்து ஒயிட் ரெவல்யூஷன். ஸோ ப்ளூ ரெவல்யூஷன்னா அந்த கடல் சார்ந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ப்ரொடக்ஷன் தான். ஸோ அதுதான் வந்து ப்ளூ ரெவல்யூஷன். இதுவும் கேட்டிருக்காங்க, what is called blue revolution அப்படின்னா blue revolution is mean for the increasing in the fish production. So ப்ளூனா கடல்னு வச்சுக்கோங்க. ஸோ கடலில் இருக்கிறது ஃபிஷ்ஷு. ஸோ ஃபிஷ்ஷோட ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா what is the total district in Tamil Nadu two thousand twenty three அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty eight. So thirty eight district வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா which is the last district added in the Tamil Nadu, அதாவது தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட் ஆட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து முப்பத்தி எட்டாவது டிஸ்ட்ரிக்டாக ஆட் பண்ணாங்க. அடுத்து how many states are there in India? So இந்தியாவில் வந்து எத்தனை ஸ்டேட் இருக்குது, எத்தனை மாநிலம் இருக்குது இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா there are twenty eight states are there in India. So இதெல்லாம் ஜிகேக்குள்ளே வர்றது. இதெல்லாம் ஜிகே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் கேட்டை தான் கன்சிடரேட் பண்ணி நம்ம இங்கே போட்டுட்ருக்குறோம். ஸோ அதனால் வந்து சில பேருக்கு வந்து எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு கேட்டிருப்பாங்க, சிலருக்கு எத்தனை ஸ்டேட் இருக்குன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது, அதனால் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா how many union territories are there in India அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸாக இருக்குது. அடுத்து எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது. ஸோ வந்து ஸ்டேட்ஸ் வந்து மொத்தம் டுவெண்ட்டி எயிட்டு, யூனியன் டெரிட்டரிஸ் வந்து எயிட்டு. அடுத்து who is the R B I governor in India அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்திகாந்த் தாஸ். ஸோ இது ஜிகேல வர்றது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா who is governor in Tamil Nadu? So தமிழ்நாட்டில் யார் கவர்னர் அப்படி கூட கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆர் என் ரவி அவங்க தான் வந்து தமிழ்நாடோட கவர்னர். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீல இவ்வளோ கொஷின்ஸ் கேட்கப்பட்டிருக்குது. ஸோ இன்னும் ஏதாவது எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக நாங்கள் பார்ட் ஃபோர் ரிலீஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லை, இந்த கொஷின்ஸ் ரிலேட்டடாவோ இல்லை வேறு ஏதாவது பெட்டராக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அது நம்மளோட வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.